Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா breast milk எப்படி நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணுறது, எனக்கு எது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆச்சுன்றதை சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர். தண்ணி நம்ம எவ்வளோ எவ்வளோ அதிகமாக குடிக்கிறோமோ உடம்பும் ஹைட்ரேட்டாக இருக்கும், breast மில்க்கும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பா நம்ம பால் குடிக்கிறத விட தண்ணி அதிகமாக குடித்தோன்னா நம்ம உடம்பு ஹைட்ரேட் டீஹைட்ரேட் ஆகாமல் ஹைட்ரேட்டாக இருக்கும். breast மில்க்கும் நல்லா நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது பூண்டு. பூண்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா நம்ம மில்க் சப்ளை கிடைக்கும். பூண்டை பூண்டு பாலாவோ இல்லை பூண்டு நெய்யில் ரோஸ்ட் பண்ணியும் நல்லா சாப்பிட்லாம். மூணாவது ஆல்மண்ட்ஸ், பாதாம். பாதாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ breast milk நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பேபிக்கும் நல்லா வெயிட் கெயின் இருக்கும். பாதாமில் விட்டமின்ஸ் ஏ, டி, ஈலாம் இருக்கிறதுனால பேபி க்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும். அதாவது க்ரீன் லீவ்ஸ். க்ரீன் லீவ்ஸில் முருங்கைக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை இதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது நல்ல மில்க் சப்ளை இருக்கிறது நீங்களே பார்க்கலாம். அஞ்சாவது ஓட்ஸு. ஓட்ஸ் வந்து நீங்கள் ஓட்ஸ் கஞ்சியாவோ இல்லை ஓட்ஸ் தோசை அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதுவுமே நல்லா breast milk increase பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா எக்கு, பால் சுறா, சிக்கன் அதெல்லாம் நீங்கள் நிறைய எடுத்துக்கும் போதும் நல்லா breast milk increase ஆகும். கருவாடு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கருவாடு எடுத்துக்கும் போது கூட நல்லா நீங்கள் உங்களுக்கு breast milk increase ஆகிறத பார்க்கலாம். எனக்கு எது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, எனக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மில்க் சப்ளை ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. பாப்பா குடிச்சிட்டு அழுதுகிட்டே இருப்பாள். வெயிட்டும் டிக்ரீஸ் ஆகிட்டே இருந்தா. டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு டாக்டர் ஃபார்முலா மில்க் கொடுக்க சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பாப்பாவுக்கு ஃபீட் பண்ண முடியலன்ட்டு. அப்புறம் நான் கூகுள்லாம் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இதெல்லாம் இருந்துச்சு. டெய்லி ஒரு பாதாம் எடுத்துப்பேன். நல்லா சோக் பண்ணி டென் டு ஃபிஃப்டீன் பாதாம் எடுத்துப்பேன். டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுவேன். Daily two times and night பூண்டு பால் சாப்பிடுவேன். வீக்லி ட்வைஸ் வந்து கீரை எடுத்துப்பேன். இதெல்லாம் சாப்பிட்டே நல்லா எனக்கு வந்து மில்க் இன்க்ரீஸ் ஆகி இப்போ நான் பாப்பாவுக்கு ப்ரெஸ்ட் ஃபீடில் தான் பண்ணுறேன். நல்லா பால் குடிக்கிறா, அழுகிறதே இல்லை. வெயிட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃபார்முலா மில்க்கு ஸ்டாப் பண்ணிட்டேன். சாப்பிட்டு எனக்கு breast milk increase ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்புகிறேன். இந்த மாதிரி பேரண்டிங் டிப்ஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.